ஆனா கிருஷ்ணாண்ட ஊழல் மோசடியை வந்து எனக்கு பதிவு பண்ணது இந்த மக்கள். ஓகே, இந்த இந்த விஷயத்தை பதிவு பண்ண இந்த மக்கள் எனக்கு இன்போஸுக்கு மெசேஜ் போட்டு இப்படியான புல நடக்குது, நாங்க கொடுக்குற காசுக்கு சரியான தகவல் தெரியணும் இல்ல, இதை பற்றி நீங்க கதை கொண்டு மக்கள் தான் எனக்கு இன்போஸுக்கு மெசேஜ் போட்டு போன் நம்பர்கள் அனுப்பி என்னோட வாட்ஸ்அப்ல கண்டாக்ட் பண்ணி இந்த தகவல்களை எனக்கு தெரியப்படுது. அதுக்காண்டி தான் நான் இந்த வலைத்தளத்தை கொண்டு போய் நிக்கிறேன். நாளைக்கு கூட வந்து இதுல நிக்கிறார்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து இல்ல கிருஷ்ணா நல்லவன், கிருஷ்ணா உத்தமன், நீங்க இதை விட்டு ஒதுங்குங்க அண்ணன், கிருஷ்ணா எங்கட மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிச்சுன்னா நானே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி போட்டு கிருஷ்ணா பற்றி கதைக்கால் வேற வேற வேலையா கணக்க இருக்குது. ஆனா இதுக்குள்ள முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றேன் கேளுங்க. கிருஷ்ணாவை நாங்க வளர விடுவோமா இருந்தா விளங்குச்சா? இன்றைக்கு இந்த கிருஷ்ணா ஒரு தனிநபர் தன்னை பற்றி கருத்தை பதிவு பண்ற என்னையே பலோ பண்றாரா இருந்தா, இந்த குடும்பம் எங்க இருக்குன்னு பலோ பண்றாரா இருந்தா, இவர் நாளைக்கு இந்த நாட்டுக்கு ஒரு துரோகம் செய்யக்கூடிய ஒரு ஆள். விளங்குச்சோ? அதுல கிருஷ்ணா வந்து புடுங்கப்பட வேண்டிய ஒரு கலை. மற்றது இந்த சமூக வலைத்தளத்துல யூடியூப் சேனல்ல வச்சிருக்கிறாங்க, நீங்க ஒரு கருத்தொண்டு பதிவு பண்ணி கொண்டு நிக்கிறீங்க. இந்த என்னுடைய வலைத்தளத்துல வந்து கதைக்கிறார்கள் வந்து மக்களுக்கு உதவி செய்கிறத தடுக்கிறவன். இன்றைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க செய்யற உதவி திட்டத்தை நாங்க தடுக்க இல்ல, உதவி திட்டத்தை உதவி திட்டமா செய்யுங்க. எந்த இனம் வந்து விற்கப்பட வேண்டிய இனம் இல்ல. திருப்பி திருப்பி சொல்றோம், நீங்க அதுக்கான பதிவை திருப்பி சொல்றீங்க. என்னன்னா நாங்க முகம் காட்டி வீடியோ பாட்டை தான் வெளிநாட்டுக்காரன் உதவி செய்கிறான்னு சொல்லி சொன்னா, அப்ப என்ன வெளிநாட்டுக்காரன் என்ன முகம் பார்த்தா உதவி செய்கிறீங்க? பேருக்கும் புகழுக்குமா நீங்க உதவி செய்யுங்க? ஐயா வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க, உங்களை அந்த யூடியூப் சேனல்காரன் விற்கிறான் விற்கிறான். இன்றைக்கு கூட என்னோட வாட்ஸ்அப்ல வந்து கதைச்சது என்னன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்காரன் முகத்தை காட்டி வீடியோ போட்டதான் உதவி செய்கிறான். நான் திருப்பி கேட்கிறேன், அப்படி உங்களுக்கு சொன்னது ஒன்று கேட்கும், சொன்னவை ஆதாரம் தங்கிட்ட இருக்கண்டேனா. அப்ப நீங்க ஒன்றை புரியணும், உதவி என்றது வந்து உடக்கை கொடுக்கிறது, வலக்கைக்கு தெரியாமல் தான் உதவி செய்யணும். விளங்கிச்சோ? நீங்க அந்த வீடியோ புகழ் வீடியோ போட்டு ஆதாரம் வேணும்னு சொல்லிச்சுன்னா ஓகே அவனுக்கு சொல்லுங்க, கிருஷ்ணா இங்க வா, நான் இந்த காசு இந்த காசை வந்து நீ என்ன செய், ஓகே இந்த காசை இந்த குடும்பத்துக்கு கொடுத்த நீ அந்த காசு கொடுத்ததுக்குரிய வீடியோ எனக்கு வாட்ஸ்அப்ல நான் வச்சு பாதுகாக்கிறேன். விளங்கு, நான் அதை வச்சு பாதுகாக்கிறேன். உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி இந்த யூடியூப் சேனல் நடத்துறார்கள், உதவி திட்டம் செய்கிறார்கள், உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி நாங்க கேட்கிறது உங்களோட உதவி திட்டத்தை நிறுத்துங்கன்னு நான் சொல்ல இல்லை. ஆனா நாங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்க நிறைய பிழையான விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறீங்க. இதுல முதலாவது விஷயம் வந்து 18 வயசுக்கு குறைஞ்ச பிள்ளைகளை வந்து நீங்க வீடியோவை பதிவு பண்றதை நிறுத்துங்க. ஏன்னா அந்த 18 வயசு குறைஞ்ச பிள்ளைகளை வந்து தாய்மார் கொண்டு வந்து உங்களுக்கு முன்னுக்கு விடணும்டா அந்த டைம்ல வந்து அவைக்கு ஒரு உதவி திட்டம் தேவை. விளங்குச்சோம்? அந்த டைமுக்கு வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து உதவி திட்டம் தேவை. அதெல்லாம் வந்து அவை அந்த அந்த வீடியோக்கு ஓமண்டினம் உண்மையா மனசார வந்து அவை ஓமண்டு கேட்க இல்லை.
விளங்குச்சு. அதுக்காண்டி வந்து உதவி திட்டம் முகம் காட்டினா தான் உதவி திட்டம் செய்வோம் என்று வெளிநாட்டுல இருக்கிறாங்க. நீங்கள் இப்படி சொல்லவே வேண்டாம். ஏன்னாட்டா நீங்க சொல்றீங்கன்னா அவங்க எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து சொல்லி கொண்டு நிக்கிறாங்க. இல்ல நாங்க வீடியோ போட்டா தான் உதவி செய்வோம், அனுபவத்துல உதவி செய்கிறோம் என்று சொல்லி சொல்லி கொண்டு நிக்கிறாங்க. ஆனபடியா அந்த அப்படி ஒரு உதவி திட்டம் வேண்டாம் ஐயா. ஐயா 2009 பிறகு இந்த உதவி திட்டம் கிடைக்காமல் எவனும் சாக இல்லை, எவனுமே சாக இல்லை. இன்று வரை வந்து எந்த இனம் இருக்குது, எந்த இனம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆனபடியா உதவி திட்டம் செய்கிறோம் என்ற பேர்ல வந்து எந்த இனத்தை விற்காதீங்க. உங்கள்கிட்ட வச்ச மூன்று கோரிக்கை ரைட். இப்ப அந்த கோரிக்கை சரியா தெளிவா உங்களுக்கு சொல்றேன். முதலாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகளை வந்து வீடியோ போடக்கூடாது. ஓகே, வீடியோ போடவே வேண்டாம். ஏன்னா அந்த இனம் வந்து எந்த இனம் வந்து விற்கப்பட வேண்டிய இனம் இல்ல. 18 வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகள் தாய் தகப்பன் சொன்னாலும் வந்து அவன் முகத்தை மறைச்சி வீடியோவை போடுங்க. ஓகே, ரெண்டாவது வந்து என்னன்னு சொல்லிட்டா, நீங்க நகைச்சுவையா கதைக்கிற விஷயம் வந்து மனசை தாக்குற ஒரு விஷயம். அதை நீங்க நகைச்சுவையா நினைக்கலாம், ஆனா அதற்கு அது ஒரு கஷ்டப்பட்ட ஒரு விஷயம். ஆனா அப்படியே அதை நீங்க சொல்லவே வேண்டாம். அதை வந்து அந்த எந்த இனம் வந்து நகைச்சுவைக்குரிய இனமே இல்ல. Right, okay. மூன்றாவதா சொல்ற விஷயம் வந்து என்னன்னு சொல்லிட்டா, நீங்க ஒரு உதவி திட்டம் கிடைச்சா அப்புறம் அதை இந்த வீடியோ வந்து பிரைவசி பண்ணுங்க. ஏன்னா அதற்கு உதவி திட்டம் கிடைச்சிட்டு ஏன் அந்த வீடியோ நீங்க திருப்பி திருப்பி போடணும்? அந்த வீடியோ வச்சு அப்ப நீங்க திருப்பி திருப்பி நீங்க பிழைப்பு நடத்துறீங்க. ஆனா மற்றது இன்னொன்று சொல்றேன் கேளுங்க. இன்று வரையும் வந்து இந்த உதவி திட்டம் பெற்று கொடுத்த எவனாச்சும் வந்து நல்லா இருக்கிறானா? இல்ல. ஆனா என்ன உதவி திட்டத்தை இடையில நின்று தரவர இருந்த நீங்க எல்லாரும் வந்து நல்லா இருக்கிறீங்க. நான் உங்களை பார்த்து பொறாமப்பட்டு கதைக்க இல்ல. ஆனா இதுல என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னா, நீங்க நல்லா இருந்து கொண்டு திருப்பி இனத்தை வந்து இன்னொரு கட்ட உதவி கையேந்த கூட என்றதுக்கு அடுத்தான் ஐயா 50,000 மாவீரர் அந்த மண்ணுக்கு புதஞ்சிருக்கிறான். நான் உட்பட எத்தனை பேர் அந்த வீணம் இருக்கிறான். அப்ப நீங்க அதை புரிஞ்சு செயற்படுங்க. திருப்பியும் சொல்றேன், இந்த மூன்று கோரிக்கையும் எந்த இனத்துக்காண்டி தான் நாங்க கதைச்சு கொண்டு நிக்கிறோம். இந்த மூன்று கோரிக்கை நீங்க ஏற்று எல்லாருமே இதை நீங்க சிறப்பா செய்தீங்கண்டா உங்களோட நீங்க உதவி திட்டம் செய்து நீங்க தான் வாழ போறீங்க. அது எனக்கு நல்லா தெரியுது. நீங்க வாழ்ந்துட்டு போங்க. ஆனா எந்த இனத்தை நீங்க புலிஸ் விற்க வேண்டாம். எந்த இனம் வந்து விற்கப்பட வேண்டிய இனம் இல்ல. எந்த இனத்துக்கு ஒரு பவர் இருந்தது, எந்த இனத்தை எத்தனை நாடு சேர்ந்து அழிக்கணும்ன்றத தெளிவா இருந்ததை வந்து புரிஞ்சுட்டு நீங்க இந்த வீடியோக்களை பதிவு பண்ணுங்க. இத உங்களுக்கு தெளிவா திருப்பியும் சொல்லி இருக்கேன். உங்களோட உதவி திட்டத்தை தடுக்கிறதுக்காண்டி நான் லைவ் போட இல்லை. நீங்க விடுற புள்ளிகளை சுட்டி காட்டிக்கொண்டு நிக்கிறோம். அந்த புள்ளிகளை நீங்க புரிஞ்சு அந்த புள்ளி நான் விடுற இந்த பிள்ளைய அவர் சொல்றார். ஓகே, அதுல இருந்து திருந்தணும் என்று சொல்லி திருந்தி நீங்க போய்க்கொண்டே இருக்கணுமே தவிர திருப்பி திருப்பி நாங்க ஒரு அம்பை உங்கள் மேல ஏறி ஐயா நீங்க அந்த அம்பை பிடிச்சு திருப்பி திருப்பி எங்கள் மேல எய்யாதீங்க. விளங்கிச்சோ? ஏன்னாடா நீங்க பிழை விடுறீங்க, உங்களோட பிள்ளைய நாங்க சொல்றோம். நீங்க ஆதாரம் கேக்குறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. ஆதாரம் கேட்க கொண்டு கேக்குறீங்க. நீங்க எந்த அமைப்பு, எந்த அமைப்பு, எந்த அமைப்பை சார்ந்து இருக்கிறீங்க என்று சொல்லி எல்லாம் கேக்குறீங்க. என்ன இதெல்லாம் தேவையற்ற கதை. ஒரு தானே தட்டி கேட்கறதுக்கு முழு பேருக்கும் தனி மனிதன எல்லாருக்கும் உரிமை இருக்கு தட்டி கேட்கறதுக்கு. இது பிழை, இந்த விஷயம் நீ பிள்ளைய செய்ய வேண்டும் தட்டி கேட்கறதுக்கு ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமை இருக்கு. அவன் வெளிநாட்டுல இருக்கிற, உள்ளூர்ல இருக்கிற ஒவ்வொருக்கும் ஒரு தமிழனுக்கு வந்து ஒருத்தன் பிழை விட்டு அதை தட்டி கேட்கறது சரியான உரிமை இருக்கு. அந்த உரிமையெல்லாம் வந்து நாங்க உங்கள்கிட்ட கேட்கிறோம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? நாங்க கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்குது. இல்லைன்னா நீங்க நித்திர ஓடுற டைம்ல முழிச்சிருந்து நீங்க எங்களோட லைவை கேட்கறீங்கன்னா உங்களோட பக்கத்துல ஏதோ ஒரு பிழை இருக்கிறபடியா தான் வைக்கிற என்ன விமர்சனம் வைக்கணும்ன்றதை பார்த்து கொண்டு நீங்க நிக்கிறீங்களா இருந்தா ஓகே, நாங்க சொல்ற கருத்தை நீங்க உங்களோட மனசார ஏற்று என்ன செய்யுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, இதை இப்படியே கொண்டு போங்க, நாங்க சொல்றபடி நீங்க செய்யுங்க. ஓகே, இதுதான் என்னுடைய கருத்து. திருப்பியும் சொல்றேன், அங்க வெளிநாட்டுல இருக்க யூடியூப் சேனல்காரர் திருப்பி திருப்பி வந்து நீங்க தப்பான ஒரு கருத்தை பதிவு பண்றீங்க, நாங்கள் உங்களுடைய உதவி திட்டத்தை தடுக்கிறோம்.